அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் லஞ்சுக்கு ஒரு சூப்பரான குழம்பு தாங்க செய்ய போகிறேன். வேர்க்கடலை குழம்பு தான் செய்ய போகிறேன். லஞ்சுக்கு டெய்லி என்ன குழம்பு செய்யுதுன்னு குழப்பமாக இருக்கும்போது இந்த குழம்பு நீங்கள் ஒரு இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்தாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு நான்ஸ்டிக் பேனை ஸ்டவ்வில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது ஒரு 1/4 ஸ்பூனை விட கம்மியாகவே நான் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கேன். இப்போ அதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருந்தாங்க. இது எப்படியும் ஒரு 15 பல்லு பூண்டு இருக்கும். நல்லா தட்டி நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ தட்டி சேர்த்துக்கும் போது உங்கள் ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. இதையும் நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வெங்காயத்தை எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் உடனே ஒரே குழப்பமாக இருக்கும்போது ஒரு 12:30 மணிக்கு நீங்கள் வந்து ஆரம்பித்தா கூட ஒரு அரை மணி நேரத்துலேயே இந்த குழம்பு செஞ்சு உடனே ஒரு அப்பளத்தோடு இது குழம்பு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ வந்து அதிலே ஒரு 2 தக்காளி பழமான தக்காளி சேர்த்து அரிஞ்சு வெங்காயம் தக்காளியை நம்ம சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்காது. நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ரெடி பண்ணணுன்னா நீங்கள் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வதக்கிட்டு இப்போ சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் நான் வந்து தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட நம்ம லேசாக நம்ம வந்து வதக்கிட்டு இந்த மிளகாத்தூளெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், கலரும் நமக்கு வந்து நல்லா வருங்க. இப்போ வந்து வேர்க்கடலை ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து இதை வேக வைக்கல, ஊற மட்டும் தான் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்து சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து இப்போ அதோட ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளி போதும். நம்ம ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் வேர்க்கடலை கொஞ்சம் கூடுதலாக போட்டு செய்யும்போது டேஸ்ட் உங்களுக்கு வந்து நல்லா அருமையாக இருக்குங்க. நமக்கு வேர்க்கடலை வந்து வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி அளவுக்கு நான் வந்து ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுற போகிறேன். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வேர்க்கடலை நல்லா வெந்து நமக்கு வந்து கொதித்து நல்லா கம கமன்னு வாசனையோடு வருங்க. நீங்கள் ஆனால் சான்ஸே இல்லை, சூடான சாதத்தோடு இந்த வேர்க்கடலை குழம்பு சேர்த்து சாப்பிட்டு பாருங்களேன். எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்லாம். யாருக்கும் கொடுக்கறது கூட உங்களுக்கு மனசு வராதுங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு. பாருங்கள், நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நான் வந்து அரை மூடி தேங்காய் கெட்டியாக பால் எடுத்து ஃபைனலாக நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு சேர்த்து உங்களுக்கு அரை மூடி திக்கான பால் உங்களுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வர வரைக்கும் திரும்ப நான் வந்து மூடி வச்சு வேக வச்சுட்டு போகிறேங்க. இட்லி தோசைக்கெல்லாம் கூட அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. வேறு எந்த உங்கள்கிட்ட காய்கறி எதுவுமே இல்லைனாலும் இந்த வேர்க்கடலையில் வச்சு இப்போ சீசன் டைமுங்க. இந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி குழம்புலாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க. எவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் நான் வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் குழம்பு. இப்போ இது ஒரு சூடான சாதத்தோடு நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிட போகிறோம் நாங்கள். இதுக்கு வந்து ஒரு அப்பளம் மட்டும்தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பருப்பு துவையல் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ரெடி பண்ணி உடனே நாங்கள் ஒரு சூடான சாதத்தோடு இன்றைக்கி வந்து லஞ்சை வந்து நாங்கள் வந்து முடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க. அந்த வேர்க்கடலையோட குழம்போடு நீங்கள் வந்து சூடான சாதத்துக்கும் இந்த அப்பளத்துக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you, bye.